மோடி வந்து என்னுடைய ஃப்ரெண்டு தாங்க, ஆனால் இந்தியா எனக்கு எதிரி. ஆகஸ்ட் 1, 2025 இந்தியா மேலே அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி ஆகிற எல்லா பொருட்களுக்கும் 25% நான் டரிஃப் போடுவேன். அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் ரஷ்யாவோட கூட்டணி வச்சுக்கிட்டு இருக்கீங்களே, ரஷ்யாவிலேருந்து நிறையா இம்போர்ட் பண்ணுறீங்களே, அதுக்கு தனியாக பெனால்டி டரிஃப்னு நான் போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் மிகப்பெரிய ஒரு வரி விதிப்பு போர், ஒரு எக்கனாமிக் வார் உலகம் முழுவதும் ஆரம்பிச்சிருக்காரு. ஒவ்வொருத்தரையும் மிரட்டி மிரட்டி பணி வச்சாரு. இப்போ இந்தியாவுக்கும் ஜூலை மாதம் சொன்னார், ஏங்க நீங்கள் ரஷ்யாட்டிருந்து ஒன்றும் இறக்குமதி பண்ணக்கூடாது, எங்கிட்ட இருந்தால் எல்லாம் வாங்கணும், இல்லைன்னா நான் நிறையா டேக்ஸ் போடுவேன் போடுவேன்னு சொல்லி ஜூலையிலிருந்து சொல்லிட்டே வந்தார். ட்ரம்ப் அப்படின்னாலே வம்பு பிடிச்சவர் அப்படின்னு சொல்லி உலகம் முழுவதும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. உலகம் முழுவதும் போர் ஆரம்பிச்சிட்டாரா அவரு? ஒரு பொருளாதார போர் அப்படின்னு ஆரம்பிச்சிட்டாரா? உலகமகா ரவுடி நான் தான், என்கிட்ட தான் எல்லா வெப்பன் இருக்கு அப்படின்னு எல்லாத்தையும் மிரட்டி மிரட்டி பணிய வைக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன் யூஎஸ்ல உள்ள நீதிமன்றங்களே கூட 25/1/2025 டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் வந்து 47வது அமெரிக்கன் பிரசிடென்டாக பதவியேற்றவுடன் அவர் போடக்கூடிய ஒவ்வொரு உத்தரமும் வம்பு பிடிச்ச உத்தரவா இருக்குங்க. குண்டக்க மண்டக்க தான் தோண்டித்தனமா ஏதாவது ஒரு ஆர்டரை போடுறாரு, அதனால எல்லாரும் பாதிக்கிறாங்க. இவர் என்ன உண்மையில பிரசிடண்டா வந்து பதவியேற்றிருக்காரா இல்லைன்னா ஒரு சர்வாதிகாரியா அப்படின்னு நீதிமன்றமே கேள்வி கேட்கு. அமெரிக்க செனட் சபையிலையும் பாராளுமன்றத்திலையுமே கூட இப்படிப்பட்டது வாயை திறக்க முடியாம பேச முடியாம எல்லாம் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்ற உடனே இந்த பனாமா கால்வாய் இருக்கு. அந்த பனாமா கால்வாய் வந்து இது வரைக்கும் சீனா கண்ட்ரோலுக்கு போன மாதிரி ஒரு சூழ்நிலை. நாங்கள் தானே முதல்ல எழுதி கொடுத்தோம் உங்களுக்கு, பனாமா கால்வாய் இனிமேல் அமெரிக்காவுக்கு தாங்க. அதே மாதிரி கல்ஃப் ஆஃப் மெக்சிகோ அப்படின்னு இருக்கு, அது இனிமேல் வந்து கல்ஃப் ஆஃப் அமெரிக்கா அப்படின்னு தான் பேரு. இப்படி எடுத்த உடனே சொல்லுவார் அவர். இந்த கிரீன்லேண்ட் இருக்குங்க, அந்த கிரீன்லேண்ட் வந்து இனிமேல் வந்து எங்களுக்கு தான் சொந்தம். ஏன்னா அங்கே நாங்கள் வந்து கிரீன்லேண்டில் மிகப்பெரிய ஒரு ஏர் பேஸ்லாம் வச்சுட்டு இருக்கோம் நாங்கள். அங்கே ஃபின்லாந்து மற்றவங்கெல்லாம் ஒன்றும் கேள்வி கேட்க முடியாதுங்க, இனிமேல் நான் எடுத்துக்கிருவேன், தேவைப்பட்டால் போரிட்டு கூட நான் அதை அனெக்ஸ் பண்ணிக்கிறேன் அமெரிக்கா கூட அப்படின்னு ஒரு குண்டை தூக்கி போட்டார். அப்போ ஏற்கனவே இஸ்ரேல் ஹமாஸ் போர் பெரிய போர் நடந்துகிட்டு இருந்தது, காசா ஏரியாவில் நடந்துகிட்டு இருந்தது. அமெரிக்கா வந்து இஸ்ரேலுக்கு ஃபுல் சப்போர்ட், வெப்பனை கொடுத்து எல்லாம் பண்ணுறதெல்லாம் அவங்க தான். அந்த போரில் காசாவில் போய் உள்ள நிறையா அங்கே உள்ள குடியிருப்பு பகுதிகளெலாம் தரைமாட்டம் பார்க்க உடனே, ஏங்க அந்த லேண்டு பார்க்க நல்லா இருக்குதுங்க, நான் அதை அப்படியே அக்யூர் பண்ணி ரியல் எஸ்டேட் பண்ணலான்னு பார்க்குறேன், இஸ்ரேல் நீங்கள் நல்லா அடி அடின்னு அடிங்க, உங்களுக்கு எல்லா சப்போர்ட்டும் எல்லா வெப்பன் கொடுக்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. இப்போ கூட பாருங்க, அங்கே பட்டினி போர் நடந்துகிட்டு இருக்கு. அந்த ஹமாஸ் வீரர் அந்த போராளிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பாலஸ்தீனத்தை சேர்ந்தவங்க அவங்க வந்து இஸ்ரேலுக்குள்ள புகுந்து நிறைய பேரை கிட்னாப் பண்ணிட்டு போனது, கொலை பண்ணது தப்பு தான். அதை ஒன்றை குறிக்கோளை வச்சு இன்னமும் சில ஹோஸ்டேஜஸ் எல்லாம் வெளியே விடலைங்கிறக்காக வேண்டி அங்கே உள்ள பொதுமக்கள், அப்பாவி பொதுமக்கள்லாம் இவ்வளவு நாளாகி போச்சு. ரொம்ப ரொம்ப உலகமே பார்த்து ஐயோ பட்டினி போர், குழந்தைகள் பெண்கள்லாம் அப்படி பட்டினியால் சாராங்களேன்னு எல்லாரும் ஒரு பரிதாபப்பட வேண்டிய சூழ்நிலை. ஆனால் டொனால்டு ட்ரம்ப் மட்டும் கொக்கரிச்சுட்டே இருக்காரு. விட மாட்டோங்க நாங்கள், ஹமாஸை வந்து முற்றிலும் ஒழிக்கிற வரைக்கும் நீ என்ன வேணாலும் பண்ணு அப்படின்னு கிரீன் சிக்னல் கொடுத்துட்டாரு. அங்கே போய் ரியல் எஸ்டேட் ஆரம்பிக்க போறாராம். பாருங்க, ஒரு பிரசிடென்ட் ஆஃப் அமெரிக்கா பேச வேண்டிய ஒரு பேச்சா இது. நான் பதவியேற்றால் ஒரே வாரத்தில் உக்ரைன் ரஷ்யா போரை நிறுத்திடுவேன் அப்படின்னாரு. விளாடிமிர் புட்டின் என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டு, நான் சொன்னா கேட்பாருங்காரு. அவர் நீ என்ன வேணாலும் பண்ணு, நான் கேட்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி இவரை ஒரு காமெடி பீஸாக தான் நினைக்காரு விளாடிமிர் புட்டின். பேசுவார், போற நிறுத்துங்க பாரு. அடுத்த நாளே பயங்கர குண்டு வெடிப்பு, பயங்கர ட்ரோன். உக்ரைனு சும்மா இருந்தாலும் இருப்பாங்க போல் இருக்கு. என்னைக்கு டொனால்டு ட்ரம்ப் தலையிட்டு புட்டின் என் ஃப்ரெண்டுன்னு சொல்லி ஒரு மாதிரி பண்ணி வெப்பன் கொடுக்குறதெல்லாம் நிறுத்தினாரோ அன்னையிலிருந்து ரஷ்யா மூர்க்கத்தனமாக தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே நான் சொன்னதெல்லாம் நீங்கள் கேட்க மாட்டீங்களா, அப்படின்னா நான் பொருளாதார தடை விதிப்பேன். இன்னைக்கு இருந்து சொல்கிறேன், 50 நாள் டைம் தருவேன், அதுக்குள்ளே நீங்கள் போகிற நிறுத்தலை உங்கள் மேலே பயங்கரமான பொருளாதார தடை விதிப்பேன், நான் உக்ரைனுக்கு ஆயுதங்கள்லாம் கொடுப்பேன் அப்படின்னு மிரட்டி கூட பார்த்தாரு. அவர் புட்டின் எதுக்குமே மயங்கலைங்க, எதுக்குமே பயப்படலைங்க. திருப்பி திருப்பி பயங்கரமாக உள்ள புகுந்து நிறைய அடிக்க ஆரம்பித்த உடனே திடீர்னு இப்போ 2 நாளைக்கு முன்னாடி புட்டின் அவர்களே உங்களுக்கு 10லிருந்து 12 நாளுக்கு தான் கொடுப்பேன் நான், அதுக்குள்ளே நீங்கள் உக்ரைன் கூட போரை நிறுத்தணும், அப்படி இல்லைன்னா விளைவுகள் மோசமாக இருக்கும், ஒரு பொருளாதார தடை விதிப்பேன் அப்படின்னு சொல்லுதை மட்டும் இல்லாமல் இனிமேல் ரஷ்யாட்டிருந்து யாருமே எந்த பொருளையும் வாங்கக்கூடாது, உலக நாடுகள் யாரும் வாங்கக்கூடாது, வாங்கினாங்கன்னா அவங்களுக்கு நாங்கள் பொருளாதார தடை விதிப்போம், அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு பெனால்டி டரிஃப் அப்படின்னு நாங்கள் போடுவோம் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு மிரட்டல் விட்டார். ஒரு போரை நிறுத்த முடியல, ஹமாஸ் வார் இஸ்ரேல் வார் நிறுத்த முடியல, உக்ரைன் ரஷ்யா வார நிறுத்த முடியல, இந்தியா பாகிஸ்தான் வாரில் நம்ம மோடி அவர்களும் எக்ஸ்டர்னல் அஃபேர் மினிஸ்டர் ஜெய்சங்கர் அவர்களும் கிளீனாக சொல்லிட்டாங்க, அந்த போரை நிறுத்துறதுக்கு காரணம் வந்து எந்த உலக தலைவருமே இல்லை, யாருமே எங்கிட்ட பேசலை, அங்கே உள்ள அந்த ஆர்மி ஜெனரல் பேசினாரு, இங்கே உள்ள ஆர்மி ஜெனரல் பேசினாரு, சரி போதும் அப்படின்னு நாங்கள் முடிவு பண்ணோம். நாங்கள் திருப்பி திருப்பி நான் தான் பேசினேன், என்னால் தான் நடந்தது, இல்லைன்னா உங்கள்கிட்ட வியாபாரம் பண்ண மாட்டோம், ட்ரேடை பூரா கட் பண்ணுவேன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லி தம்பட்டம் அடிச்சுக்கிட்டு எனக்கு நோபல் பீஸ் பிரைஸ் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி பேசினார். இப்படிப்பட்ட ஒரு காமெடி பீஸ் தான் இப்போதைக்கு அமெரிக்காவுடைய பிரசிடெண்ட்டாக இருக்காருங்க டொனால்டு ட்ரம்ப். இப்போ பாருங்க, தாய்லாந்துக்கும் கம்போடியாவுக்கும் ஒரு 4 நாளைக்கு 5 நாளைக்கு முன்னாடி வார் வந்தது. அந்த வாரம் நிறுத்திருக்கு நான் தாங்க காரணம் அப்படின்னு சொல்லி மறுபடியும் பேசிட்டு இருக்கார். இப்படிலாம் சொல்லிட்டு யார் என்ன சொன்னாலும் கேட்காம தான் தோன்றித்தனமா எல்லாம் பேசிக்கிட்டு இவர் சொன்ன பேச்சை அந்த ரஷ்யாவுடைய பிரசிடென்ட் விளாடிமிர் புட்டின் கேட்கவே இல்லைங்க.
உடனே ரொம்ப டொனால்டு ட்ரம்ப்புக்கு கோபம் ஆகிப்போச்சு. அவர் கோபம் என்னன்னா, மற்ற நாடுகளாவது பயந்து பயந்து இருக்கிறாங்க. யூரோப்பியன் யூனியன்லாம் சரி இந்த ஆள் ஒரு மாதிரி இருக்காரு, நம்ம ஓரளவுக்கு அப்படி பம்முற மாதிரி பம்மி அவர்கிட்ட இருந்து காரியத்தை சாதிச்சுக்கணும்னு சொல்லிட்டு அமைதி பேச்சுவார்த்தை நடத்தி டேரிஃப் ஓரளவுக்கு குறைச்சி குறைச்சி அப்படி பண்ணாங்க. கனடா கூட அல்லது பிரேசில் கூட ஒரு மாதிரி அவங்ககிட்ட பேசி கீசி ஒரு மாதிரி டேரிஃபை குறைச்சிட்டாங்க. ஆனால் இந்தியா வந்து இவர் மிரட்டலுக்கு கொஞ்சம் பயப்படலைங்க, எந்த பயப்படவும் இல்லை. அதனால் அவர் என்ன சொன்னார், ஏங்க அமெரிக்காவிலிருந்து நாங்கள் இந்தியாவுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருட்களுக்கு போகிறோம், உலகத்திலேயே அதிகமான வரி ஏன் நீங்கள் இந்தியா விதிக்கிறீங்க? நம்பர் 2, ரஷ்யாவிலிருந்து நீங்கள் அதிகமான விஷயத்தை நீங்கள் இம்போர்ட் பண்ணுறீங்க நிறையா. இப்போ உலகத்தில் இப்போ வந்து இந்த வார்னு ஆரம்பித்த பிறகு மற்ற நாடுகள்லாம் பயந்துக்கிட்டு, அமெரிக்கா பயந்துட்டு எதுவும் வாங்காமல் இருக்கும்போது இந்தியாவும் சீனாவும் petroleum products, diesel, kerosene, crude oil எல்லாம் மேக்சிமம் இம்போர்ட் பண்ணுறது இந்தியாவும் சீனாவும் தான். ரெண்டு பேரும் மேலே ரொம்ப கோபம் டொனால்டு ட்ரம்ப்புக்கு. ஏங்க இந்தியாவும் சீனாவும் ஃபெயில்டு எக்கானமிஸ், தோற்று போன பொருளாதார நாடுங்க, நான் சும்மா விட மாட்டேன், அவங்க எங்களை மிரட்டுறாங்களா, சொன்னால் கேட்க மாட்டாங்களா அப்படின்னு பெரிய கமெண்ட் எல்லாம் விட்டார் நேற்றுக்கு. விட்டுட்டு நான் ஒத்துக்கவே முடியாது, 1/8/2025 இந்தியா அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய அத்தனை பொருட்களுக்கும் 25% வரி. அது இல்லாமல் நீங்கள் தொடர்ந்து ரஷ்யாட்டிருந்து பொருள் வாங்கிட்டே இருக்கீங்க இல்லையா, நிறைய இறக்குமதி பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா, அதுக்கு அது நிறுத்தாதனால மேற்கொண்டு பெனால்டி டேக்ஸ்னு ஒன்று போடுவேன், கட்டித்தான் நீங்கள் ஆகணும். நீங்கள் எப்படி வியாபாரம் பண்ணுறீங்கன்னு பார்க்குறேன், எப்படி உங்கள் பொருளாதாரம் சிறப்பாக பார்க்குறேன் அப்படின்னு மிரட்ட ஆரம்பிச்சிட்டார். இப்போ என்ன சொன்னாலும் சரி, உண்மையில் நம்ம இந்திய பிரதமர் மோடி அவர்களும் எக்ஸ்டர்னல் அஃபேர் மினிஸ்டர் ஜெய்சங்கர் அவர்களும் நம்முடைய வர்த்தக அமைச்சர் trade and commerce minister Piyush Goyal அவங்கெல்லாம் வந்து வாயவே திறக்கலைங்க. அவரை மாதிரி சும்மா இருக்கிறதால ஒன்று மிரட்டல் உருட்டல் விட்டுட்டு வாய் விட்டுட்டு இருந்ததுன்னா அது கேவலமாக போயிடும். ஒரு நாட்டினுடைய தலைவர் அப்படின்னா ஒவ்வொரு வார்த்தையும் அளந்து பேசணும் அப்படின்ட்டு இவங்க பொறுப்புணர்வோடு தேவையில்லாமல் ரியாக்ட் பண்ணாமல், இல்லைங்க நெகோஷியேட் பண்ணிகிட்டு இருக்கோம், நாங்கள் பண்ணுவோம், இந்தியாவுக்கு சரியாக தான் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரியே பண்ணிட்டுருக்காங்க. அது மிக சிறப்புக்குரியது. சரி, இப்படி 1ஆம் தேதியிலிருந்து 25% வரி ப்ளஸ் பெனால்ட்டி வரி அப்படின்னு இந்தியா மேலே அமெரிக்கா விதிச்சா என்ன ஆகும், எதெல்லாம் பாதிக்கும் அப்படின்னா, ஜெம்ஸ் அண்டு ஜுவல்லரிஸ் இந்த இண்டஸ்ட்ரி மிகப்பெரிய பாதிப்பு உள்ளாகும். ஃபார்மசூட்டிக்கல்ஸ், அமெரிக்காவில் பெரிய நாடுன்னு சொல்கிறோம், அமெரிக்கா உள்ள மொத்த மருந்துகளில் ஏறத்தாழ 60% மருந்துகள் மாத்திரையிலிருந்து இன்ஜெக்ஷன்லேருந்து எல்லாமே இந்தியாவிலிருந்து தாங்க ஏற்றுமதியாகி போகுது. அது மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளாகும் இந்தியாவில். Textile industries and apparel industries, அதாவது ஜவுளிகள் மற்றும் இந்த டிஷர்ட்டு, ஷர்ட், பேண்ட்டு அப்படிங்கிறலாம் பார்த்தீங்கன்னா திருப்பூர், குஜராத்தில் ரொம்ப அதிகமாக நம்ம பண்ணுறாங்க. திருப்பூர்னாலே நமக்கு வந்து டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி அல்லது அப்பரல் இண்டஸ்ட்ரின்னு சொல்லுவாங்க. இப்போ 25% போட்டு பெனால்ட்டியும் போட்டாங்கன்னா அமெரிக்காவில் விற்கவே விற்காது, ரொம்ப கஷ்டம். காம்படிட்டிவ் மார்க்கெட்டில் வரும்போது நம்ம அதிகமாக விற்க முடியாது, நமக்கு பெரிய பிரச்சனையாக இருக்கும். அது மாதிரி ஆட்டோமொபைல் ஸ்பேர் பார்ட்ஸ் இருக்கு இல்லையா, அதுவும் சண்டிகார் அண்ட் ஹரியானா அந்த ஏரியாவிலேருந்து நிறைய அமெரிக்காவில் பெரிய ஃபோர்டு கம்பெனின்னு சொல்லுவாங்க. ஸ்பேர் பார்ட்ஸ் போல இங்கே இருந்தால் போகுது. ஏன்னா அங்கே அமெரிக்கர்கள் எல்லாம் சோம்பேறிகளுங்க, வேலை பார்க்கறதுக்கு லேபர் கிடையாது, எல்லாம் இந்தியன்ஸ் தான் பண்ணணும், இல்லை வெளிநாட்டிலிருந்து தான் எல்லாத்தையும் இறக்குமதி பண்ணணுங்கிற சூழ்நிலை இருக்குது. இது வரைக்கும் இந்த பிரசிடென்ட் எல்லாருமே பொறுமையாக இருந்து காரியம் சாதிச்சுட்டாங்க. இப்போ ஸ்பேர் பார்ட்ஸ் போகலன்னா அங்கே என்னங்க ஆகும்? அவங்களால பண்ணுறதுக்கு ஆளே கிடையாது. அதெல்லாம் உணர மாட்டேங்காங்க. மிரட்டல் தான் எல்லாத்துக்குமே பண்ணிட்டு இருக்காரு. எலக்ட்ரானிக்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் இந்தியாவில் பாதிக்கப்படும். ஏன் இப்போ ஐஃபோன் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் சீனாவில் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு கண்டூசிவ் அட்மாஸ்பியர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஐஃபோன் கம்பெனி என்ன பண்ணாங்க, இந்தியாவில் தமிழ்நாட்டில் நாங்கள் பண்ண போகிறோம், ஒரு வருஷத்துக்கு ஏறத்தாழ 1 மில்லியன் ஃபோனுக்கு மேலே அமெரிக்காவுக்கு இங்கிருந்து ஏற்றுமதி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் பேட்சில் நிறைய லட்சக்கணக்கில் ஏற்றுமதி பண்ணிட்டாங்க. இப்போ 25% டேக்ஸு டேரிஃபு ப்ளஸ் ஒரு பெனால்ட்டி டேக்ஸ் அப்படின்னு போட்டாங்கன்னா, ஏற்கனவே ஐஃபோனுங்கிறது 1 லட்சம் 1.5 லட்சம் விற்கிறாங்க. இப்போ அமெரிக்காவில் 2 லட்சம் ஆகும். வாங்குவாங்களா? அமெரிக்க மக்கள் தானே பாதிக்கப்பட போகிறாங்க. ஆக இப்படிப்பட்ட இண்டஸ்ட்ரியெல்லாம் இந்தியாவில் அடி வாங்குறது சான்ஸ் இருக்குது. இப்போ ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பார்த்தோம்னா 2024 2025 இந்தியா வந்து அமெரிக்காவுக்கு எவ்வளவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணாங்க அப்படின்னாங்கன்னா 7.6 லட்சம் கோடி அளவுக்கு மதிப்புக்கு நம்ம இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணிருக்கோங்க. அமெரிக்காவிலிருந்து நம்ம எவ்வளவு இம்போர்ட் பண்ணிருக்கோம்னா 3.7 லட்சம் கோடி இம்போர்ட் பண்ணியிருக்கோம். ஆனால் ரஷ்யாவிலிருந்து இதே பீரியடில் நம்ம இம்போர்ட் பண்ணது எவ்வளோன்னா 5.28 லட்சம் கோடி. அப்போ நீங்கள் ரஷ்யாவிலிருந்து நிறைய பண்ணுவீங்க, எங்கிட்ட இருந்து ஒன்றும் பண்ண மாட்டீங்க. ஆனால் எக்ஸ்போர்ட் மட்டும் நீங்கள் நிறைய பண்ணி உங்கள் ஜிடிபியை வளர்த்துக்கிறீங்களா? விட மாட்டேன்னு தான் இப்போ டொனால்டு ட்ரம்ப் ரொம்ப கோவப்பட்டுட்டு அநியாயம் பண்ணுறாங்க. இதனால் என்ன ஆகும்னா இந்தியாவுக்கு இழப்பு, நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுறது குறைந்து விடும், நிறைய வேலை வாய்ப்புகள் பறிபோகும். திருப்பூர் அண்ட் குஜராத்தில் உள்ள மிகப்பெரிய டெக்ஸ்டைல் அப்பரல் இண்டஸ்ட்ரி, அதெல்லாம் மகாராஷ்டிரா அங்கே உள்ள இந்த இண்டஸ்ட்ரி பூரா மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படும். ஓவராலாக நம்ம ஜிடிபி பொருளாதார வளர்ச்சியில் ஒரு தொய்வு ஏற்படும், அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. நம்ம ரிட்டாலியேஷன் டீம்னு நீங்கள் போடுறீங்களா, அப்போ நீங்கள் எங்களுக்கு கொடுக்குறீங்களா, அதுக்கெல்லாம் நாங்கள் 200% போடுவோம், நீங்கள் வந்து இப்படி போட்டீங்கன்னா அப்படின்னு சொல்லி 25% போட்டீங்கன்னா நான் 50% போடுவோங்க அப்படின்னு நம்ம ரிட்டாலியேஷன் போட்டோம்னா இது ஒரு பொருளாதார வாரம் ஆயிரும். அதனால் இந்தியா பொறுமை காத்து பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அமெரிக்காவுக்கு மட்டும் இழப்பு இல்லையா? இப்போ நான் ஐஃபோன் சொன்ன மாதிரி 1.25 லட்சம் விற்கக்கூடிய ஐஃபோன் இனிமேல் 2 லட்ச ரூபாயிரும் அமெரிக்காவில் இப்படி வரி போட்டாங்கன்னா. அப்போ அமெரிக்கன்ஸ் வாங்குவாங்களா? வேற ஃபோனை வாங்குறது இல்லை. மோஸ்ட்லி 60% ஆஃப் the Americans வந்து ஐஃபோன் தான் வாங்குறாங்க. அப்போ அதெல்லாம் என்ன ஆகும்? அமெரிக்க மக்கள் தான் பாதிக்கப்பட போகிறாங்க. இது இப்போ நம்ம ஊரில் ஆளில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு ஆள் 2 லட்சம் 3 லட்சம் ஐடியில் வேலை பார்த்தாங்கன்னா அமெரிக்காவில் முக்கியமான கூகுள், மெட்டா, பென்டகன், நாசா IBM, இப்படி முக்கியமான ஐடி கம்பெனிகளில் பூரா நம்ம ஊர் இன்ஜினியர் தான். இங்கே 2 லட்சம் வாங்கக்கூடிய அங்கே 20 லட்சம் மாதம் வாங்குறாங்க. அந்த அளவுக்கு லேபர் வந்து ரொம்ப காஸ்ட் அதிகங்க அங்கே. இப்போ நம்மெல்லாம் வித்ரா பண்ணிட்டா என்ன ஆகும்? அவனுக்கு முடங்கி போயிடும். அந்த அளவுக்கு அங்கே லோக்கலில் சம்பளம் கொடுத்தாட நம்ம 8 மணி நேரத்துக்கு பதில் 10 மணி நேரம் இல்லை 20 மணி நேரம் வேலை பார்க்க நம்ம இந்திய ரெடியாக இருக்கிறாங்க. ஆனால் அவங்க அப்படி யாரும் வேலை பார்க்கறது இல்லை. அதனால் என்ன ஆகும்னா இனிமேல் வந்து அந்த லேபர் காஸ்ட் என்பது அமெரிக்காவில் கொடூரமாக ஏறிவிடும். ஒரு பிஸ்னஸ் ரன் பண்ணவே முடியாது. இந்த மாதிரி வெளிநாட்டிலேருந்து இம்போர்ட் பண்ணுறாங்க இல்லையா நிறைய பொருட்கள், அதுக்காக வேண்டி போர்ட்ஸ் அண்ட் லாஜிஸ்டிக்ஸ்லாம் நிறைய வச்சுருக்காங்க, ஹைடெக்காக வச்சுருக்காங்க. இப்போ அமெரிக்காவுக்கு இனிமேல் பண்ண முடியாது, வேண்டாம் நிறுத்திடுவோம் நம்ம அப்படின்ட்டா என்ன ஆகும் அமெரிக்காவுக்கு? அதெல்லாம் சும்மா தான் கிடக்க வேண்டிய சூழ்நிலை வரும். எல்லா நாடுகளுமே அமெரிக்காவை எந்த வழியில் பழி வாங்குவது அப்படின்னு இன்டைரக்டாக யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் பொறுமையாக வாயை திறக்காம உட்கார்ந்துருக்காங்க. அமெரிக்காவை நம்பவே முடியாது. உலகத்திலேயே நம்பிக்கைக்கு உரிய ஒரு நபர் இல்லை என்று சொன்னால் அது டொனால்ட் ட்ரம்ப் தான். அமெரிக்கா வந்து ஏகாதிபத்திய அந்த ஒரு மிதப்பில் இருக்கிறது அப்படின்னு உலக நாடுகள் நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் நம்ம இந்தியா கூட பாருங்க, 1971 பங்களாதேஷ் வாரம் வந்தது இல்லையா? அதாவது பாகிஸ்தான் இந்தியாவுக்கு இடையில வாரம் வந்து பங்களாதேஷ் தனியாக பிரிஞ்சுது. அந்த நேரத்தில் இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேன்னு சொல்லி பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்றதுக்காண்டி நியூக்ளியர் இது கப்பல் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு கப்பலை பெரிய மிகப்பெரிய விமானம் தாங்கி கப்பலை கொண்டாந்து இந்து மகாசமுத்திரத்தில் இந்தியாவை அட்டாக் பண்றதுக்கு ரெடியாக கொண்டு வந்து நிறுத்துனாங்க. அப்ப நமக்கு உற்ற தோழனாக இருந்தது ரஷ்யா தாங்க. நீ ஒரு கப்பல் கொண்டு வர, நான் 2 கப்பல் கொண்டு வந்தேன், விமானம் தாங்கி கப்பல் பிளஸ் அணு ஆயுதங்கள் கொண்டடங்கிய ஒரு கப்பலை கொண்டாந்து நிறுத்தின ரெண்டு நிறுத்தின உடனே இது எதுக்குன்னு உலக போற மாதிரி இருக்கும் போல இருக்கேன்னு பயந்து பின்வாங்கினவங்க தான் அவங்க. ஏன் இப்போ 7/5/2025 வந்து பகல்காம் அட்டாக்குக்கு எகென்ஸ்டா நம்ம வந்து ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்னு சொல்லி பண்ணோம். அப்போ கூட பாருங்க, அமெரிக்கா ஒரு வாரம் பாயிட்டாங்களாங்க. எங்க இந்தியாவில் பகல்காம்ங்கிற இடத்துல வந்து பாகிஸ்தான்ல இருந்து வந்த தீவிரவாதிகள் தாக்குனாங்க. அவங்க தீவிரவாதிகள் தான், அதை கண்டம் பண்றோம்னு அமெரிக்கா சொன்னானா? சொல்லவே இல்லை. ஆனா சொல்லாம இருந்துட்டு இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்றேன்னு சொன்னாங்களா? சொல்லவே இல்லை. சீக்கிரட்டா அமெரிக்காவுடைய ஒரு ராணுவ தளத்தை கொண்டு பாகிஸ்தான்ல ஏற்படுத்தி அங்க நியூக்ளியர் வெப்பன்லாம் அண்டர் கிரவுண்டில் பதுக்கி வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் வருது. உலக வங்கியிலிருந்து கடன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் பிரதமர் கேட்ட உடனே எல்லா நாடுகளும் எதிர்ப்பு தெரிவித்தன. இப்படி டெரரிஸ்ட் அட்டாக், அதாவது தீவிரவாதிகள் அட்டாக்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு போய் பண்றீங்க, இந்த ஃபண்டை பூரா தீவிரவாதி தாங்க செயல் பண்ணுவாங்கன்னு சொல்லும் போது இந்தியாவும் எதிர்த்தது. ஆனால் அமெரிக்கா ஒரு எதிர்ப்பு பண்ணாமல் வீட்டோ பண்ணி ஃபுல் ஃபண்டு கொடுத்தாங்க. ஆக மோடி அவர்கள் எனது நண்பன் நண்பன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஆனால் இந்தியா எனக்கு எதிரி அப்படிங்கிற மாதிரி அமெரிக்கா ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. டொனால்டு ட்ரம்பும் ஆக்ட் பண்ண ஆரம்பிச்சார். இப்போ நம்ம மேல ஒரு பெரிய பொருளாதார வார கொண்டு வரேன்னு சொல்லி டேக்ஸ் போடுவேன் 1ஆம் தேதியிலிருந்து அதுக்குள்ள பேசு அப்படிங்கிறாங்க. இன்னைக்கு தேதி 31/7/2025, நாளைக்கு தாங்க 1/8 ஆகஸ்ட். என்ன செய்வார் அவர்? 25% போட்டுருவாரா? இப்ப சமீபத்தில் கூட நம்ம பாரத பிரதமர் மோடி அவர்கள் வந்து இங்கிலாந்துக்கு போயிருந்தாங்க. அங்க இங்கிலாந்து பிரைம் மினிஸ்டரை பார்த்துட்டு, ஏங்க என்னென்னமோ யாரோ டாக்ஸ் போட்டிருக்காங்க, நம்ம ஒன்று செய்வோமா, சிங்கப்பூர் மாதிரி இனிமேல் நம்ம ஃப்ரீ ட்ரேட், இந்தியாவிலிருந்து யூகேக்கு எக்ஸ்போர்ட் பண்றது பூரா நோ டேக்ஸ், யூகேல இருந்து இந்தியா இறக்குமதி பண்றதுக்கு நோ டேக்ஸ் அப்படின்னு சொல்லி ஃப்ரீ ட்ரேட் அப்படின்னு சொல்லி இப்போ தான் கையெழுத்து போட்டு வந்தார். ஆக இனிமேல் இந்தியா அமெரிக்காவை நம்பி புண்ணியம் இல்லை. அவங்க எப்பவும் மிரட்டி நான் பெரிய அண்ணன் என்ற மனப்பான்மையில் அவங்ககிட்ட பெரிய ஆயுதங்களுக்குன்னு மிரட்டி தான் மற்றவங்களை பணி வைக்க நினைக்கிறாங்க. India, China, Russia, European Union இந்த நாடுகள் ஒன்று சேர்ந்து விட்டால் அமெரிக்கா ஒன்று இல்லாமல் போகும், வாய் பேசவே முடியாம தான் போக போகுது. அப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு உலக நாடுகளை டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் தள்ளுகிறார் என்றுதான் நினைக்கிறேன். நாளைக்கு உண்மையிலேயே அமெரிக்கா இந்தியா மீது ஒரு பொருளாதார போரை ஆரம்பிக்குமா என்பதை நாளைக்கு பார்ப்போம்.